அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். விட்டு கொடுத்து போகின்றவர்கள் கெட்டு போவதில்லை என்று பழமொழியை மனதில் வைத்துக்கொண்டு குடும்பத்தாருடன் அனுசரித்து செல்லுங்கள். வியாபார தளங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. சந்திரனுடைய நகர்வுகள் சாதகமான ஒரு பலன்களை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு அமோகமான ஒரு பலன்களை கொடுக்கும். புதிய தொழில்களில் முதலீடு செய்வீங்க. கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது நன்றாக படித்து பார்த்து போடுங்கள். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் உங்களுக்கு சிரமங்களை நீங்கள் எதிர்நோக்குவீங்க. வரவுக்கு மேல் செலவு அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கும்பராசியில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அறிவுத்திறன் கூடக்கூடியதாகும். சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இனிமையான பேச்சின் மூலம் எதிலுமே நீங்கள் வெற்றி காண்பிப்பீங்க. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்துவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையும் எதையும் மனமிட்டு பேசி பிறகு தெ தெளிவு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரிய வெற்றிகள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்கு. கலைத்துறையில பாதுகாப்பு அவசியம். உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும். மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில நீங்க ஈடுபடுவீங்க. சக மாணவர்களின் விவகாரங்கள்ல தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அவர்களுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழும். கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செலவுகள் கூடும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பூமி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். மனதில் தெய்வ பக்தி கூடும். நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கும் திறன் அதிகரிக்கலாம். உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரும். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகலாம். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகவும் நல்ல பணியாளர்களின் நட்பு அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. எப்பொழுதுமே உங்கள் எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. உறவுகள் வருகையால் சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமாகி உபரி வருமானம் கிடைக்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம், புது தெம்பு, புத்தெளிவு ஏற்படலாம். பணக்கார மனைவி அமையக்கூடியதாகவும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் வரலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் சந்திப்பால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்கு. தொழிற்சாலையில புதிய எந்திரங்களை நிர்மாணித்து உற்பத்தியை பெருக்கி உன்னத நிலையை நீங்க அடைவீங்க. தொழிற்சாலைக்கு உங்களுக்கு விஜயம் செய்யும் வெளிநாடு முதலீட்டாளர்களுடன் நவீன உணவு விடுதிகளில் உண்டு மகிழக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் தொழில் வழி முன்னேற்றம் அனைவரின் பாராட்டுதலையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. விடாமுயற்சியுடன் உங்களுடைய காரியங்களை செய்து சாதகமான பலன்களை நீங்க பெறுவீங்க. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கும். எதிலுமே முழு முயற்சியுடன் நீங்க ஈடுபடுவீங்க. எல்லாவற்றிலுமே சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புத்தெளிவு ஏற்படலாம். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். தனாதிபதி சூரியன், புதன், குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு பண வரத்தை அதிகரிப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நடக்க வேண்டிய பணியில் உங்களுக்கு தொய்வு நீங்கக்கூடிய ஒரு காலமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். சூரியனுடைய சஞ்சாரத்தால் உங்களை வீட்டை விட்டு வெளியே தங்க வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகலாம். தந்தையை வேலை உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள், உறவினர்கள் வீண் பகை உண்டாகாமல் கவனமாக பேசுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் புதன், சூரியன், குரு சஞ்சரிப்பதால் பண வரத்து அதிகரிக்கும். காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாக நடக்கும். பரிகாரமாக விநாயக பெருமானுக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபட உங்களுடைய காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தன வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கு. இனிய தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கு. சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிலருக்கு உயர்ந்த வாகன வசதிகள் அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. எதையும் பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீங்க. வாக்கு வன்மையினால் காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். ஆனால் மனதில் ஏதாவது ஒரு சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். திடீர் பண தேவைகள் ஏற்படலாம். தேவையான நேரத்தில் மற்றவர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்து வாங்குவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுக்கு கர்ம ஜீவனஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எல்லாவற்றிலுமே சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புத்தி தெளிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பெருகும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கலாம். மனக்குழப்பம் நீங்கும். பண வரத்தை அதிகப்படுத்தும். தொழிலதிபர்கள் அதிக பொருளாதார வரவுகளை பெறுவாங்க. உத்தியோகர்கள், அரசு தனியார் துறைகளில் உள்ளவர்களுக்கு இதுவரை இருந்த ஆடம்பர செலவுகளை நீங்கள் தவிர்த்து தங்களின் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக சுபமங்கள செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை சீரான ஒரு நிலை காணப்படலாம். ஆயுள் அபிவிருத்தி ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஒரு செயல்கள் இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தந்தை வழி சார்ந்த உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களிடம் கேட்டு பெற வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் வேகம் காணப்படலாம். சக மாணவர்களுடன் நீங்கள் நல்ல ஒரு முறையில் அனுசரித்து போவது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வேலைகளை முடிக்க கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும். வேலை செய்யும் பெண்கள் வேலை மற்றும் குடும்பத்தை சமாளிக்க சிரமப்படுவாங்க. தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தொழில் விரிவாக்க திட்டங்களில் சில தடைகள் உங்களுக்கு வரலாம். வெளிநாட்டில் இருந்து வேலை மற்றும் தொழில் தொடங்க நினைத்தால் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.